Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கான recipe என்னென்னா, கருஞ்சீரகத்தை வச்சு ஒரு டீ மாதிரியான ஒரு recipe. இப்போது வாங்க கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வராமல் ப்ரொடெக்ட் பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, பிளட் சுகர் லெவலையும் கொலஸ்ட்ரால் லெவலையும் மேனேஜ் பண்ணுது. டெய்லியும் கருஞ்சீரகத்தை நம்ம இன்டேக் பண்ணுறதுனால ஹார்ட் ஹெல்த்தை பாதுகாக்குது, ஹார்ட் அட்டாக் வராமலேயும் பார்த்துக்குது. கொலஸ்ட்ரால் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுனால நம்ம வெயிட் லாஸ்க்கும் அது ஹெல்ப் பண்ணுது. கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால நம்ம கேன்சர் செல் வளராமல் அது ஃபைட் பண்ணுது. இர்ரெகுலரான பீரியட்ஸ் இருந்ததுன்னா அது ரெகுலர் ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. பிசிஓடி ப்ராப்ளத்தையும் சரி பண்ணுது, ஓவிலேஷனையும் இம்ப்ரூவ் பண்ணுது. ஹேர் ஃபால் ஆகாமல் ஹேர் ரூட் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கருஞ்சீரகத்தை இப்போ யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம். ப்ரெக்னன்சி உமன் சாப்பிடக்கூடாது, பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்க சாப்பிடக்கூடாது, சர்ஜரி பண்ணவங்க, பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிசன் சாப்பிட்றவங்க, ப்ரெஷருக்கு மெடிசன் சாப்பிட்றவங்க, இவங்கெல்லாம் கருஞ்சீரகம் சாப்பிடக்கூடாது. கருஞ்சீரகம் டீ செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். 100 கிராம் கருஞ்சீரகம், 100 கிராம் வெந்தயம், 50 கிராம் ஓமம், தேவையான அளவு தண்ணி. இப்போது அதோடைய ஸ்டெப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த 3 சீடையும் தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அது எல்லாத்தையும் நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு கண்டெய்னரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சுட தண்ணியில் ஒரு டீஸ்பூன் பவுடரை ஆட் பண்ணி அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம பாயில் பண்ணிக்கணும். அந்த டீ வார்மாக இருக்கக்குள்ளேயே நம்ம ஒரு ஒரு சிப்பாக அதை குடிக்கணும். Thank you for வாட்சிங் my videos. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.